சொல்றதை ரொம்ப அழகா சொல்லணும். ஏனோதானோன்னு பரிகாரமோ பலனோ கொடுக்கக்கூடாது. ஜோதிடம் கலந்து இருக்கணும், அதுல அதுல ஒரு தந்திரம் இருக்கணும். இப்ப தொழில் தடை இருக்கு சார், இந்த தொழில பத்தாம் இடம் சொல்ல தொழில் ஸ்தானம் பத்தாம் இடம்னு சொல்லிடுறோமா? பத்தாம் இடத்தினுடைய அதிபதி யாரு? சனி தானே சார். சனியா சூரியனா சார்? பத்தாம் இடத்து அதிபதி சனி தானே? இல்லை, எனக்கு ஜோதிடம் தெரியாது, அதனாலதான் கேட்டேன். என்னன்னா பத்தாம் இடத்துல நம்ம சனியை சொல்லிடுறோம். சரி, தொழில் தடையாவே இருக்கு, வளர மாட்டேங்குது, வளர்ச்சி நோக்கி போக முடியல அப்படின்னா, சார் நான் நல்ல பிஸ்னஸ்மேன், எனக்கு கோடியில் ப்ராஃபிட் வரணும், நான் டெவலப் ஆகிடணும், அதுக்கு என்ன பண்ணணும்? ஏன்னா இப்போ நம்ம சக்ஸஸ் பண்ணுறது எல்லாமே அதுதான். தொழிலை சக்ஸஸ் பண்ணிட்டாலே ஒருத்தருக்கு நிரந்தரமான பணம் வர வச்சுட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக ஜெயிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எப்பவுமே மேடையில் வந்து பொது பலன் சொல்லிட்டு போயிடலாம். வீடியோ பார்த்துட்டு நடக்கலைன்னா என்ன சொல்றாங்க, என்ன நடக்க மாட்டேங்குதுன்னு. முதல்ல உங்க ஜாதகத்தை கொடுத்து பார்த்தா தானே தெரியும். பார்க்காம சார் தொழில முன்னேறணும், கல்யாணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், நான் என்னோட இழந்த சொத்துக்களை திரும்பி வாங்கணும், இந்த மாதிரிலாம் நினைச்சிட்டு இருப்பீங்க. அது ரொம்ப தவறு. முதல்ல ஒரு கன்சல்டிங் எடுக்கணும். தாந்திரிகன்னு சொல்றாருல, அதுல என்ன இருக்குன்னு பாருங்களேன். நான் அதைத்தான் சொல்லுவேன், என்ன இருக்குன்னு ஒரு தடவை பாருங்க. நூறு ஜோதிடரை போய் பாக்குறீங்க, ஒரே ஒரு தாந்திரிக மேனை வந்து பாருங்க, ஒரு பை ஒரு தாந்திரிகவாதியை போய் பாருங்க, தந்திரமா அவர் என்ன பண்றாருன்னு பாருங்க. அதைத்தான் சொல்றேன் நான். அப்போ ஏழ்மையான ஒரு பரிகாரத்துல ஏழ்மையான பரிகாரம் இருக்கு, ரொம்ப பணக்கார பரிகாரமும் இருக்கு. அம்மா டெய்லி ஒரு தீபம் வாங்கி விளக்கு போடுங்கம்மான்னு சொன்னா எத்தனை நாளைக்கு சாமின்னு கேட்பாங்க. ஒரு நூத்தி எட்டு நாள் போடுங்கன்னு சொல்லுவேன். நூத்தி எட்டு நாளைக்கும் அஞ்சு ரூபா விளக்கு, பத்து ரூபா எண்ணெய், மொத்தமாக ஒரு பதினஞ்சு ரூபா செலவாகும். அவங்க போ நூறுரூவா ஆகும். அப்போ நூற்றி எட்டு நாளைக்கு பத்தாயிரத்தி எட்நூறுரூவா செலவாகும் ஆகும்ல. இது வந்து டெய்லி போய் அந்த அம்மா போட்டிருக்காங்க. தம்பி நான் கோயிலுக்கு போவேன், நூற்றி எட்டு நாள் விளக்கு போட சொன்னீங்க, எழுபது நாள் முடிச்சிட்டேன். இதே பரிகாரத்தை இன்னொரு நண்பருக்கு சொல்கிறேன் நான். சார் நூற்றி எட்டு நாள் விளக்கு போடணும், இல்லை நூற்றி எட்டு தீபம் போடணும். அவர் வேற கடைக்கு போனார். ஒரு விளக்கு அஞ்சு ரூபா, நூறு விளக்கு ஐநூறுரூவா, எட்டு விளக்கு எவ்வளோ? நாற்பது ரூபாயா? எவ்வளோ ஆச்சு? ஐநூற்றி நாற்பது ரூபா ஆச்சா? என்ன ஒரு நூறுரூவா, அறநூ ஆயிரம் ரூபா தான். நூற்றி எட்டு தீபத்தை ஒரே நாளில் அவருக்கு யோகமான தாராபலன்லையும் நட்சத்திரத்துலையும் போட்டு வந்துட்டாரு. அவர் ப்ரொமோஷன் வாங்கி போயிட்டார். இன்னும் இந்த அம்மா அந்த இருபத்தி ஏழாவது நாள் தான் போய்கிட்டு இருக்கு.
அப்போ இதுதான் தந்திரம். நான் சொல்றது என்ன, நூத்தி எட்டு விளக்கு போட சொல்றாங்க. நூத்தி எட்டு நாள்னா நீ ஒரே நாள் யாருக்கு ஜாதகம் பாக்குறீங்களோ அவங்களுக்கு தாரா பலனையும் பார்த்துக்குங்க, அந்த தசா புத்தியும் பார்த்துக்குங்க. எந்த நேரத்துல போடணும்னு ஒரு கணக்கு இருக்கு. எந்த தெய்வத்துக்கு சொல்லியிருக்காங்களோ அந்த தெய்வத்தினுடைய நேரத்தை கேட்டுக்குங்க. கேட்டுட்டு போய் ஒரே நாள் அந்த விஷயத்தை பண்ணிட்டு வாங்கன்னு சொல்றேன். ஒவ்வொரு தீபமா போட்டாலும் அதுக்கான பலன் உண்டு. நூத்தி எட்டு தீபம் போட்டாலும் அதுக்கான பலன் உண்டு. உன் கடமையை சரியா செஞ்சிரு. இதுதான் தாந்திரிகம். இப்ப நான் டிக்கெட் எடுக்கிறீங்க, ஒரு லைன்ல நிக்கிறீங்க சாமி கும்பிட, ஐநூறு ரூபா டிக்கெட்டு, இது இலவச லைனு, ஐநூறு ரூபா டிக்கெட் மட்டும் போயிட்டே இருக்கும். ஏன்? ஏன்னா அங்க தாந்திரிக ஜோசியர் இருப்பாரு. இந்த இலவச லைன்ல யார் இருப்பா? ஜோதிடர் இருப்பாரு. ஐயா முறைப்படி கோயிலுக்கு போங்க, எல்லாம் பார்த்துட்டு வாங்க, ஏழுமலையான சுத்திட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்க எல்லாம் சொல்லுவாரு. நான் என்ன சொல்லுவேன், முந்நூறுரூவா டிக்கெட் எடு, முடியலையா காலைல அஞ்சரை மணி சேவைக்கு புக் பண்ணு, சருன்னு உள்ள போயிட்டு வா. சாமிக்கு தானே செலவு பண்ற, உனக்கு சாமிக்கு செலவு பண்ற காசு என்னைக்குனாலும் திரும்பி வந்துடும். ஷார்ட்டா செய். பரிகாரம்லாம் இப்ப ஷார்ட் ஆயிருச்சு, பரிகாரம்லாம் ஷார்ட் ஆயிருச்சு. அப்போ யார் யாருக்கு என்னென்ன தேவைன்றத பார்த்து கொடுக்கணும், அதுதான் தாந்திரிகம். ஒருத்தர் மட்டும் சக்சஸ் ஆகலைன்னு ரொம்ப நாளா புலம்பிட்டே இருந்தார். அப்ப நான் சொன்னேன், ஐயா உங்களுக்கு ஒரு எந்திரமும் ஒரு வேரும் தர்றேன் அப்படின்னு. அவர் சொன்னார், ஏற்கனவே நூறு எந்திரம் வாங்கி என் கடை வீடு எல்லாத்துலையும் வச்சுட்டேன், நீங்க மட்டும் என்ன புதுசா ஒரு எந்திரம் கொடுக்க போறீங்களான்னு. அந்த நூறு எந்திரத்தையும் என்கிட்ட கொண்டு வந்து கொடுங்க, உங்களுக்கு காசு தரேன்னு சொன்னேன். அவர் வச்சிருக்க எந்திரத்தை பூரா எடுத்துருங்க, எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் பதினஞ்சோ இருபதோ கொண்டு வந்துட்டார். சொன்ன மாதிரி எல்லா எந்திரத்தையும் என்ன பண்ணேன், கார்ல கூட்டிட்டு போய் அவரை இந்த ஆத்துல போடுங்க, ஒரு எந்திரத்துக்கு நூறுரூவா மணிக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா தந்துடுறேன்னு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து அவர் கையில, என்னங்க இவ்வளவுதான் போகுமா, இன்னைக்கு மதிப்பு அதுக்கு அவ்வளவுதான் அப்படின்னு. அப்ப அவரு, என்ன சாமி எல்லாத்தையும் போட்டீங்க, நான் நாற்பதாயிரம் முப்பதாயிரம் ஒரு லட்சம் இப்படி கட்டி வாங்கினேன். அதுக்கு எதுக்குமே வேலை இல்லை. ஏன்னா ஒரு எந்திரம் குறிப்பிட்ட ஆண்டுகள் மட்டும்தான் பேசும். ஒரு முன்னாடி ஒரு கடையில மாட்டி வைக்கிறீங்க, டெய்லி வர்ற எல்லாருமே நல்ல சோலா வருவாங்களா? சரி, நல்ல ஆத்மா வருமா உள்ள? ஐயா மளிகை கடையை எடுத்துக்கங்க, இல்லை ஒரு எந்த தொழில் நிறுவனமா இருந்தாலும் நல்லவர்களும் வருவாங்க, கெட்டவர்களும் வருவாங்க, நெ-, நெகட்டிவ் பர்சனும் வருவாங்கல்ல. அப்ப அது எல்லாத்தையும் அந்த எந்திரம் தான் வாங்கும். ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அதுக்கு சக்தி இருக்காது, உண்மைதானே? அப்போ அது வேலை செய்யாது. அப்போ எந்திரம் கொடுக்கறது பிரச்சனை இல்லை, அதை தெளிவா கொடுக்கணும்னு சொல்றேன். இப்போ நமக்கு தன ஆக்கர்ஷண வேறு, இன்னும் நிறைய பேருக்கு வேரை பத்திலாம் ஒண்ணுமே தெரியாது. இப்ப நம்ம அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வெட்டி வேர் இருக்கும், அந்த வெள்ளை துணியில கட்டி மூலையில வச்சிருப்பாங்க. வெட்டி வேறு வெள்ளை துணி எது கட்டி வைக்கிறாங்க?
ஐயா வேறு என்ன கிரகங்கய்யா? வேறு என்ன கிரகம்? கேது. துணி சுக்கிரன். துணி சுக்கிரன் தானேங்கய்யா? புரியுதுங்களா? கேது சுக்கிரனா எந்த மூலையில கட்டணும்? கேது சுக்கிரனை வாஸ்துபடி சொல்றீங்கல்ல, இது வந்து தென்மேற்கு மூலை, வடமேற்கு மூலை, கிழமேற்கு, இந்த மாதிரிலாம் நம்ம வாஸ்துபடி சொல்றோம்ல. எந்த மூலையில இந்த வெட்டி வேரையும் இந்த துணியில கட்டி தொங்க விட்டா நல்லா இருக்கும்? சொல்றவங்களுக்கு ஐநூறுரூவா பரிசு. எனர்ஜி உள்ள வரும். அப்போ இந்த வெட்டி வேற வீட்டுல நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா ஈசானிய மூலையில என்ன பண்ணணும்? வெட்டி வேற வெள்ளை துணியில கொஞ்சம் போட்டு கட்டி தொங்க விட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளங்கள் எல்லாமே கிளியர் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு நாற்பது நாள் நாற்பத்தெட்டு நாள் இருந்ததுக்கப்புறம் எடுத்து மாலை கட்டி விநாயகருக்கு போடுங்க. வெட்டி வேர் மாலை விநாயகருக்கு போடுங்க. புரியுதுங்களா? ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? பாசிட்டிவ் கண்டிப்பாக நடக்கும். நம்ம ஃபேமிலி ஃபேமிலிக்குள்ள ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த ஈசானிய மூலை வெட்டி வேர் பரிகாரம் வேற லெவலில் சக்ஸஸ் ஆகும்.